இந்த சட்ட திருத்தங்கள் வேலை நேரத்தை உயர்த்துவது என்பதெல்லாம் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பின்னோக்கி தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை, தொழிலாளர்களுடைய நலன்களை தள்ளுவதாகத்தான் பொருள். அதைத்தான் மோடி செய்ய முற்படுகிறார். இந்த பன்னிரெண்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர வேலை, இந்த எட்டு மணி நேர வேலை என்பது, அல்லது இப்போ நீங்கள் மேலை நாடுகளில் பார்த்தா எட்டு மணி நேரம் கூட கிடையாது, வாரத்துக்கு நாற்பது மணி நேரம் தான், வாரத்துக்கு முப்பத்தஞ்சு மணி நேரம் தான். எட்டையும் குறைக்கிறது தான் முற்போக்கு. எட்டு மணி நேரத்தையும் குறைச்சாதான் அது ஒரு நல்ல அரசு. திருத்தம்னா என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே இருக்கிறதுல அபிவிருத்தி பண்ணுவாங்க, முன்னேற்றுவாங்க. இங்கே திருத்தம்னா ஏற்கனவே இருக்கிறத பின்னேற்றுறதுன்னு சொன்னால் அது என்ன திருத்தம்? இந்த எட்டு மணி நேரம் என்பது தொழிலாளி வர்க்கம் உலக அளவில் அடைந்த மிகப்பெரிய முதல் பெரும் சாதனை. அது வேலை நேரத்தை ஒரு வரையறைப்படுத்துவது என்பது அப்படிப்பட்ட சாதனை என்பதால் தான் உலகம் முழுவதும் இன்றைக்கு தொழிலாளிகள் அதை கொண்டாடி கொண்டிருக்கிறார் இத்தனை ஆண்டுகளாக மே தினத்தை. ஆகவே அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அதை வந்து சர்வசாதாரணமாக எடுக்க வேண்டும் என்று நினைப்பது மிக மோசமான குரூரமான முதலாளித்துவ புத்தி. அதை இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அமுல்படுத்துவது தான் இதில் இருக்கிற மோசமான விஷயம்.